அத்தியாயம் - 27, இதயக் கனல். அஜந்தாவுக்கு போய்கிட்டு இருக்கிற நாகநந்தி அடிகள் திடீர்னு அன்னைக்கு சாயந்தரமே சிவகாமியோட மாளிகையில வந்து சிவகாமிய சந்திக்கிறாரு. சிவகாமி கிட்ட என்ன சொல்றாருன்னா, அஜந்தாவுக்கு போய் நான் மறுஜென்மம் எடுக்க போறேன். நான் திரும்ப வரும்போது இதே மாதிரி புத்த பிக்ஷுவா வரமாட்டேன், நீலகேசி மகாராஜாவா தான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே சிவகாமிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு அவரை ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கிறா. என்ன சிவகாமி, நீ இப்படி பாக்குற என்னைய? நான் சொல்றதை நீ நம்பலையா? என்னோட இதயத்துல இரவும் பகலும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஜுவாலைய உனக்கு காட்ட முடியும்னா அப்படின்னு சொல்ற நாகநந்தி அடிகள் தன்னோட இடுப்புல இருக்கிற கத்தியை எடுத்து அதனோட உரைய கலத்தி தன்னோட நெஞ்சில குத்த போறாரு. இத பாக்குற சிவகாமி சட்டுன்னு அவரோட கையை பிடிச்சு இழுத்து அவர் கத்தியால குத்தாம தடுக்கிறா. சிவகாமி தன்னோட கையால நாகநந்தியோட கையை பிடிச்சிருக்க கூடிய இந்த கொஞ்ச நேரத்துல ரெண்டு அதிசயமான அனுபவங்களை சிவகாமி உணர்றா. நாகநந்தியோட கையும் உடலும் நடுங்கிறத சிவகாமியால உணர முடியுது. 9 வருஷத்துக்கு முன்னால சிவகாமி எதேச்சையா நாகநந்தி அடிகளோட கைகளை தொட்டு பார்க்க நேர்ந்ததுண்டு. இது என்ன, இவருடைய உடல் இப்படி வஜ்ரம் மாதிரி இருக்கு, இவருடைய உடலை என்ன எலும்பாலேயே செஞ்சாங்களா, ரத்தம் சதெல்லாம் இதுல இருக்காதா அப்படி நினைச்ச சிவகாமி இன்னைக்கு அதே புத்த பிக்ஷுவோட உடல் பழைய கெட்டித்தன்மையை இழந்து மிருதுவா இருக்கே அப்படின்னு நினைச்சு ஆச்சரியப்பட்டு நிக்கிறா. சிவகாமி நாகநந்தியோட கைய பிடிச்சதுதான் நாகநந்தி கையில பிடிச்ச கத்தியோட சிவகாமிய திரு திருன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு சுய உணர்வே இல்லை. நாகநந்தி அடிகளுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சுதான் சுய உணர்வு வருது. சுய உணர்வு வந்த உடனே நாகநந்தி அடிகள் தான் கையில இருக்கிற கத்திய தூக்கி தூர வீசுறாரு. இத பாக்குற சிவகாமி உடனே நாகநந்தி அடிகளோட கைய விட்டுறா. சிவகாமி, திடீர்னு என்னோட அறிவு கலங்கி மெய் மறந்து போய் நிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்குட்டி நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், எதுக்காக இந்த கத்தியை எடுத்தேங்கிறத கொஞ்சம் ஞாபகப்படுத்து அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். சுவாமி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீங்க புத்த பிக்ஷு விரதத்தை கைவிட போறதாகவும் சிம்மாசனம் ஏறி ராஜ்யம் ஆழ போறதாகவும் சொன்னீங்க அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்றா சிவகாமி. ஆமா சிவகாமி, நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். அதுக்காகத்தான் நான் இப்ப அஜந்தாவுக்கு போறேன். அஜந்தாவுல எந்த புத்த குரு கிட்ட நான் தீட்சை வாங்கினேனோ அதே புத்த குரு கிட்ட நான் இப்ப விடுதலையும் வாங்கிட்டு வர போறேன். அதுல உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு கேக்குறாரு நாகநந்தி அடிகள். என்னன்னு விவரம் தெரியாத பயத்தினால சிவகாமி கேக்குறா, இது என்ன காரியம், நீங்க என்ன பண்ண போறீங்க? இத்தனை வருஷ காலமா அனுசரிச்ச புத்த தர்மத்தை நீங்க எதுக்காக கைவிடணும்? அதனால உங்களுக்கு உலக நிந்தனை ஏற்படாதா? உங்களை உலகத்துல விமர்சிக்க மாட்டாங்களா? இத்தனை நாள் அனுஷ்டித்த விரதம் தவம் எல்லாம் வம்பா போகுமே. எந்த லாபத்தை கருதி நீங்க இப்படி செய்ய போறீங்க அப்படின்னு அடுக்கடுக்கா கேள்வி கேட்கிறா சிவகாமி. இப்படி கேள்வி கேட்கும் போதே அவளுடைய உள் உணர்வு சொல்லுது, இந்த கேள்வியெல்லாம் தான் கேட்கறது சரிதானா, இது தவறு இல்லையா அப்படின்னு. அந்த தவற்றை செய்யக்கூடிய சிவகாமி புத்த பிக்ஷு விரிச்ச வலையில தானா போய் மாட்டிக்கிறா. என்ன லாபத்துக்கானா கேட்கிற சிவகாமி அப்படின்னு கேட்டுட்டு கலகல கலகலன்னு சிரிக்கிறாரு. உனக்கு தெரியலையா அப்படின்னு நானே சொல்றேன் கேளு. 35 வருஷ காலமா அனுஷ்டித்த இந்த புத்த பிக்ஷு விரதத்தை நான் கைவிட போறது உனக்காகத்தான் சிவகாமி, உனக்காக மட்டும்தான். நான் அஜந்தாவில சம்பிரதாயமா உலகம் அறிய குரு கிட்ட அனுமதி பெற்று விரதத்தை விட போறேன். ஆனா விரத பங்கம் பல வருஷங்களுக்கு முன்னாலேயே நடந்து போச்சு. என்னைக்கு உன்னுடைய தகப்பனார் ஆயனரின் அரண்ய வீட்டுல அற்புத சிலைகளுக்கு மத்தியில உன்னை உயிருள்ள ஒரு சிலையா பார்த்தேனோ அன்னைக்கே என் விரதத்துக்கு பங்கம் வந்துருச்சு சிவகாமி. ஆனா அதுக்காகெல்லாம் நான் வருத்தப்படவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை. உன் கூட ஒரு நாள் வாழ்றதுக்காக 10,000 வருஷம் நரகத்துல கிடக்கணும்னாலும் அதுக்கு நான் தயாரா இருக்கேன். உன்னோட அன்பை ஒரு கண நேரம் பெறக்கூடிய பாக்கியத்துக்காக என்னன்னைக்கும் மோட்சத்தை இழக்கணுங்கிற நிலைமை வந்தா அதுக்கும் நான் சித்தமா இருக்கேன் சிவகாமி அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். நாகநந்தி அடிகள் சொல்றத கேட்கிற சிவகாமி பயந்து நடுங்கி போய் நிக்கிறா. இத்தனை நாளும் அவளுக்குள்ள இருந்த சந்தேகம் இன்னைக்கு உண்மையாயிருச்சு. ஆனா இந்த பிக்ஷு இத்தனை நாளும் இதை ஏன் தன்னோட மனசுக்குள்ளேயே மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்தாரு? இத்தனை நாளும் தன்னை ஏன் அவர் தொந்தரவு செய்யாம இருந்தாரு? எந்த விதத்திலையும் அவர் ஏன் தன்னை வற்புறுத்தல? தன்னை ஏன் இத்தனை காலமா சுதந்திரமா விட்டு வச்சிருந்தாரு? இந்த மாதிரி கேள்விகள் சிவகாமியோட மனசுல எழும்ப ஆரம்பிக்குது. ஆனா அடுத்த கணமே அந்த கேள்விகளுக்கான விடைகளும் சிவகாமிக்கு கிடைக்குது. சிவகாமி, என்னோட ஆத்மாவை நான் காப்பாத்திக்கிறதுக்கும் உன்னோட வாழ்க்கையை நீ பாதுகாத்துக்கிறதுக்கும் ஒரு சந்தர்ப்பம் 9 வருஷத்துக்கு முன்னுக்குட்டி உனக்கு கிடைச்சது. மாமல்லன் இங்க வந்து உன்னைய கூப்பிட்டப்ப நீ அவன் கூட போயிருந்திருக்கலாம், அல்லது உன்னை அவன் கிட்ட சேர்க்கறதுக்கு எனக்காவது ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருந்திருக்கலாம். நான் என் விரதத்தை ஒருவேளை காப்பாத்திட்டு இருந்திருப்பேன், நீயும் உன் வாழ்க்கையை பாதுகாத்திருக்கலாம். நீ என்னோட நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்காம என் மேல அன்னைக்கு விஷக்கத்திய தூக்கி வீசின. அந்த விஷக்கத்தி அன்னைக்கு என்னைய கொல்லல, ஆனா இன்னைக்கு அதே மாதிரி ஒரு விஷக்கத்தி என்னோட உடல்ல பாஞ்சதுன்னா அரை நாழிகை கூட என்னோட உயிர் நிக்காது சிவகாமி. சிவகாமி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீ என் கையை பிடிச்சப்ப உன்னோட மனசுல ஒரு சந்தேகம் வந்துச்சு இல்ல? இவரோட கை இரும்பை ஒத்த மாதிரி இருக்குமே, இப்ப எப்படி இவ்வளவு மிருதுத்தன்மையோட இருக்குன்னு நீ ஆச்சரியப்பட்ட இல்லையா? அதுக்கு காரணமும் நீதான் சிவகாமி. கடுமையான தவ விரதங்களை மேற்கொண்டு என்னோட உடம்ப நான் இரும்பா மாத்தி வச்சிருந்தேன். அதே மாதிரி விஷ மூலிகைகளை உண்டு நான் என்னோட ரத்தத்தை எல்லாம் விஷமா மாத்தி வச்சிருந்தேன். எப்பேற்பட்ட கொடிய விஷத்தை கொண்ட விஷநாகம் என்னை கடிச்சதுன்னா கூட அந்த பாம்பு தான் செத்து போகுமே தவிர எனக்கு ஒண்ணுமே ஆகாது. என்னுடைய உடலில் இருந்து வெளிவரக்கூடிய வியர்வையின் நாற்றம் காற்றில் கலந்துச்சுன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை பாம்பு அந்த இடத்தை விட்டு ஓடிரும். அதை நீயே பார்த்திருக்கல்ல சிவகாமி அப்படின்னு சொல்ற நாகநந்தி அடிகள் தொடர்ச்சியா சொல்றாரு. அப்பேற்பட்ட இரும்பை ஒத்த என் தேகத்தை மாத்துறதுக்காக பல மூலிகைகளையும் பல வைத்திய முறைகளையும் அனுசரிச்சு இந்த மாதிரி என்னுடைய உடலை மிருதுவாக மாற்றிக்கொண்டேன். அது கூட உனக்காகத்தான் சிவகாமி. என்னோட ரத்தத்துல இருந்த விஷத்தை கூட நான் முறிச்சிட்டேன் சிவகாமி. கடந்த 9 வருஷ காலமா இதற்கான முயற்சியில தான் நான் இருந்தேன். இன்னைக்கு இல்வாழ்க்கை நடத்துவதற்கு தகுந்தவனா நான் என்னை மாத்தி இருக்கேன். இதுக்கப்புறமும் நீ என்னை நிராகரிச்சேன்னு வச்சுக்கையேன், எனக்கு அளிக்கக்கூடிய துன்பத்துக்கு பரிகாரமா நீ 100 ஜென்மங்கள்ல பிராயச்சித்தம் செஞ்சாலும் அந்த பாவம் உன்னைய விட்டு போகாது அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். சிவகாமிக்கோ தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குது. எவ்வளவு பெரிய அபாயத்துக்குள்ள தான் சிக்கி இருக்கோங்கிறத உணர்றா. இந்த பைத்தியக்கார பிக்ஷு கிட்டே இருந்து எப்படி தப்பிக்கிறது? ஒருவேளை எனக்கு கடவுளோட அருள் இருந்தா இந்த பிக்ஷு அஜந்தாவிலிருந்து திரும்ப வரதுக்கு முன்னுக்குட்டி மாமல்லர் என்னைய விடுதலை பண்ணி கூட்டிட்டு போயிடணும். இல்லைன்னா இருக்கவே இருக்கு முற்றத்து கிணறு, அதுல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறா சிவகாமி. ஆனாலும் இந்த புத்த பிக்ஷு கிட்ட கொஞ்சம் மன்றாடி கொஞ்சம் நாள் கேட்போம் அப்படின்னு நினைச்சிட்டு புத்த பிக்ஷு கிட்ட ஏதோ கேட்க போறா. புத்த பிக்ஷு அவளை தடுக்கிறாரு. வேண்டாம் சிவகாமி, இன்னைக்கு நீ எதுவுமே சொல்ல வேண்டாம். அவசரப்பட்டு எனக்கு எந்த பதிலும் சொல்லாத. அஜந்தாவுக்கு நான் போயிட்டு வாரேன், அதுக்கப்புறம் இதை பத்தி நம்ம பேசிக்கிடலாம். வாதாபிக்கு வெளியில இருக்கக்கூடிய அரசாங்க விடுதியில தங்கும் போதுதான் எனக்கு இந்த எண்ணம் வந்துச்சு. என் மனசுல இருக்கிறத உன்கிட்டையும் சொல்லிட்டு உனக்கும் எல்லா விஷயங்களையும் நல்லா யோசிச்சு முடிவு செய்யறதுக்கு போதுமான அவகாசம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் திரும்ப வந்தேன். உன்னைய நான் எந்த இடத்துலையும் வற்புறுத்த போறதில்ல, பலவந்தப்படுத்த போறதில்ல. உனக்கு இஷ்டமில்லாத காரியத்தை ஒரு நாளும் நான் செய்ய சொல்ல மாட்டேன். ஆனா நான் சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்லிடுறேன். ஒரே மூச்சுல இப்பவே சொல்லி முடிச்சிடுறேன். கொஞ்ச நேரம் நீ பொறுமையா கேளு. நான் அஜந்தாவிலிருந்து திரும்பி வந்ததுக்கு அப்புறம் உன்னோட தீர்ப்பை நீ சொல்லு அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். பிக்ஷுவோட இந்த வார்த்தைகள் சிவகாமிக்கு ஓரளவுக்கு ஆறுதலை கொடுக்குது. அவளுடைய படபடப்பும் பயமும் கொஞ்சம் குறையுது. என்னைக்கு நான் உன்னைய அரண்ய வீட்டுல பார்த்தேனோ அன்னைக்கே என்னோட இதயத்திலிருந்து என்னோட சகோதரனும் சளுக்க சாம்ராஜ்யமும் நீங்கி அந்த இடம் முழுமையும் நீ மட்டுமே ஆக்கிரமிச்ச சிவகாமி. அன்னையிலிருந்து என்னோட யோசனை ஏற்பாடு எல்லாமே தப்பா போச்சு. அதனாலதான் வாதாபி சக்கரவர்த்தியோட தென்னாட்டு படையெடுப்பு வெற்றியடையாமல் போச்சு. ஒரு பக்கத்துல உன் பேர்ல எனக்கு இருந்த காதல் என் மனசுல தீயா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே சமயத்துல உன்னை சார்ந்தவர்கள், உன் கூட பழகுறவங்க, உன்னோட அன்புக்கு பாத்திரமானவங்க மீது எனக்கு ஏற்பட்ட அளவில்லாத கோபம் நெருப்பா மாறி என்னோட உடலை எரிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாமல்லரையும் மகேந்திர பல்லவரையும் கொல்லுறதுக்கு 1000 வாய்ப்பு கிடைச்சது. கொன்னுட்டா என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு தெரிஞ்சு போயிருமே, அன்னைக்கு உன்னோட முழு அன்பையும் நான் இழக்க வேண்டி இருக்குமேங்கிற பயத்துலதான் மாமல்லரையும் மகேந்திர பல்லவரையும் கொல்லாம விட்டு வச்சேன் சிவகாமி. மதயான தாக்காம அன்னைக்கு பரஞ்சோதி உன்னைய காப்பாத்தினான்ல, அதற்கு பதில் உதவியாகத்தான் அவனை நான் சிறைச்சாலையிலிருந்து காப்பாத்தி உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீ அவனுக்கு நன்றி சொன்ன விதத்தை பார்த்து எனக்கு அவ்வளவு கோபம் வந்துச்சு. இதை விடு, உன் அப்பாக்கு உன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்க பார்த்து அதிக அளவுல பொறாமப்பட்டவன் நானு. அவர் உன்னைய பெத்தவருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வெட்ட போன வீரன் கிட்ட இருந்து அவரை காப்பாத்தின. அன்னையில இருந்து உங்க அப்பாவை காப்பாத்தின இந்த கைய அந்த காரணத்துக்காகவே நான் வாழ்த்திக்கிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். இதையெல்லாம் கேட்கிற சிவகாமியோட மனசு கொஞ்சம் இளகித்தான் போச்சு. இந்த புத்த பிக்ஷு இரக்கமற்ற ராட்சசனா இருக்கலாம், இவருடைய இருதயம் பிசாசின் இருதயமா கூட இருக்கலாம், இவருடைய உடல்ல ஓடக்கூடிய ரத்தத்தில் நாகத்தின் விஷம் கலந்திருக்கலாம். ஆனா இவர் என் மேல வச்ச காதல்னால என் அப்பாவையே காப்பாத்திருக்காரே அப்படின்னு நினைக்கிறா சிவகாமி. சிவகாமியோட மனநிலை மாற ஆரம்பிச்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிற புத்த பிக்ஷு தொடர்ந்து சொல்றாரு, கேளு சிவகாமி, உன்னை பெத்தவருங்கிறதுக்காக உங்க அப்பாவை நான் காப்பாத்தினேன். உன்னைய விரோதிக்கிறவங்களை நான் எப்படி பழிவாங்குவேன்னு உனக்கு தெரியுமா சிவகாமி? இந்த வாதாபியில இத்தனை காலமும் நீ எந்த விதமான அபாயமும் பயமும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கியே, என்ன காரணம்னு உனக்கு தெரியுமா? நீ என்னோட பாதுகாப்புல இருக்கிறங்கிற ஒரே காரணம்தான் உன் பக்கத்துல யாருமே வராம இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் பட்டத்து ராணியோட தங்கச்சி என்கிட்ட வந்து சொல்றா, அந்த காஞ்சி நகர் கலைவாணியின் அழகு எனக்கு இல்லையா அப்படின்னு கேக்குறா. என் கலைவாணிய பார்த்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்ட அந்த பெண்ணை நான் என்ன பண்ணுனேன்னு தெரியுமா? அவளோட கையை பிடிச்சு என் நகத்தால ஒரு கீறல் கீறின. மறுநாள் காலையில எந்திரிச்சு கண்ணாடிய பார்த்த அந்த பெண் பித்து பிடிச்சு போய் அலைய ஆரம்பிச்சா. ஏன் தெரியுமா? அவளுடைய உருவம் பயங்கர தோற்றமுடைய அரக்கியின் உருவமாக மாறி இருந்துச்சு. அதுதான் நான் அவளுக்கு கொடுத்த தண்டனை. இன்னைக்கு அந்த பொண்ணோட நிலைமை என்னன்னு தெரியுமா சிவகாமி? அவள் காபாலிக மதத்துல சேர்ந்து பலிபீடத்துல அமர்ந்து உயிர்களை பலி வாங்கி உண்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறா அப்படின்னு நாகநந்தி அடிகள் சொல்றாரு. இதை கேட்டதுதான் சிவகாமி பழைய மாதிரி பயப்பட ஆரம்பிக்கிறா. என்ன சிவகாமி, பயந்துட்டியா? என்னடா இவன் இப்படிலாம் பேசுறானே, இவனுக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்கோ அப்படின்னு நீ நினைக்கியா? நல்ல வேளை எனக்கு இன்னும் பைத்தியம் பிடிக்கல. நான் உன் மேல வச்சிருக்கிற காதல் நிறைவேறாம போச்சுன்னா ஒருவேளை எனக்கு பைத்தியம் பிடிச்சாலும் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. சரி சிவகாமி, நான் கிளம்புறேன். நான் வர்றதுக்குள்ள உன் மனசை திடப்படுத்திக்கிட்டு ஒரு நல்ல முடிவை சொல்லு. உனக்காக இதுவரைக்கும் நான் செஞ்சிருக்கக்கூடிய தியாகங்களை எல்லாம் விட இப்ப மகத்தான தியாகம் ஒண்ணு நான் செய்ய போறேன். அதை பத்தி நான் திரும்ப வரதுக்குள்ள நீயே தெரிஞ்சுக்கிடுவ. அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ என் மேல இரக்கப்படாம இருக்கவும் முடியாது, என்னோட கோரிக்கைக்கு இணங்காமலும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்ற நாகநந்தி சிவகாமிய அப்படியே ஒரு கணம் உத்து பாக்குறாரு. சட்டுன்னு திரும்பி வாசல் பக்கம் போயிடுறாரு. நாகநந்தி வெளியே கிளம்பி போனதுக்கு அப்புறமும் சிவகாமியோட உடல் ரொம்ப நேரமா நடுங்கிக்கிட்டே இருக்கு. அஜந்தாவிலிருந்து திரும்ப வரக்கூடிய நாகநந்தி அடிகளுக்கு சிவகாமி என்ன பதில் சொல்லுவா?